அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. திருக்குர்ஆன் கூறக்கூடிய ரப்பனா துவாக்கள் தொடர் வரிசையில் இன்னைக்கு நம்ம 20வது துவாவை பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். மொத்தம் இருக்கிற 40 முக்கியமான துவாக்களில் இன்னையோட சரிபாதியாக 20 துவாக்களை நம்ம முடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவாவை எதற்காக நம்ம ஓதுறோம் அப்படின்னு சொன்னால், பாவ மன்னிப்பிற்காகவும் இறைவனுடைய பொருத்தத்தை பெறுவதற்காகவும் இந்த துவாவை ஓதலாம். நிறைய பாவ மன்னிப்பு துவாக்கள் இருக்குது. அதில் இந்த துவா மிக முக்கியமான துவா. ஏன்னா இதை எல்லா துவாக்கள்லையுமே நம்ம கேட்டு பார்த்துருக்கோம். இந்த துவா நம்மளுக்கு தெரிஞ்ச துவா தான். வாங்க பார்க்கலாம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்னா மினல் ஹாசிரீன். இப்போ இந்த துவாவினுடைய பொருள் தெரிஞ்சுக்கலாம். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம். நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டவாளர்களில் ஆகிவிடுவோம். இந்த துவாவை நம்ம அடிக்கடி பெரிய உலமாக்கள் கேட்குற துவாக்கள்லையுமே பார்த்துருக்கலாம். இப்போ இந்த துவாவினுடைய அர்த்தம் தெரிஞ்சு நம்ம இனிமேல் கேட்க தொடங்கலாம். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.